ஹாய் மக்களே, தாய்மாமன் தந்தையை விட மேலானவர்னு சொல்லுவாங்க. ஆனா கௌரவர்களோட தாய்மாமன் சகுனியோ கௌரவர்கள் கூடவே இருந்து அவங்க அழிவுக்கு காரணமா இருந்தவர் அப்படின்னு கூட சொல்லலாம். சகுனிய கௌரவர்கள் கூட சேர்ந்து பாண்டவர்களுக்கு தொல்லை கொடுத்ததா தான் பல பேருக்கு தெரியும். ஆனா சகுனி கௌரவர்கள் மேல இருந்த கோபத்தினாலதான் பாண்டவர்களை சண்டை போட தூண்ட வச்சு கௌரவர்கள் மேல சண்டை போட வச்சாரு. உண்மையில சகுனி கௌரவர்களை கூண்டோடு அழிக்கிறதுக்காக தான் பாண்டவர்கள் மேல கோபத்தை தூண்டி அவங்க மேல சண்டை போட வச்சாரு. ஒருவேளை சகுனி இல்லாம இருந்திருந்தா மகாபாரத போரே நடந்திருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா Duryodhana மனசுல சூதும் இருந்திருக்காது, அதாவது வஞ்சனை எண்ணமும் இருந்திருக்காது. பாண்டவர்களும் சூது விளையாண்டு இருக்க மாட்டாங்க, அவங்க தான் ஆட்சியும் செஞ்சிருப்பாங்க. சகுனி ஒரு மாஸ்டர் மைண்ட் ஆஃப் mahabaratham அப்படின்னு கூட சொல்லலாம். பீஷ்மர் செய்த ஒரே ஒரு தவறு அவரையே அநீதி பக்கம் நிறுத்தி நீதிக்கு எதிராக போரிட வச்சது. இது எல்லாத்துக்குமே ஒரு வகையில சகுனி தான் காரணம். அப்படி சகுனிக்கு என்ன கோபம், அவர் எதுக்காக இந்த மாதிரி செய்ய துணிஞ்சாரு அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் மாயங்களை விளக்கும் மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சகுனிக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒருத்தர் பேர் உலுக்கா, இன்னொருத்தர் பேர் விருக்காசூரா. இவங்க ரெண்டு பேருமே தங்களோட தந்தையான சகுனிய தங்களோட வந்து இருக்குமாறு அழைச்சும் சகுனி பீஷ்மர் மேல இருந்த கடும் கோபத்தினாலையும் தீராத பகையாலையும் அவங்களோட போக மறுத்துட்டாரு. மகாபாரத கதையோட நாயகனே கிருஷ்ணர் தான். அந்த சூத்திரதாரியின் கண் அசைவுல தான் மாபெரும் குருஷேத்திர போரே நடந்தது. கிருஷ்ணர் எத்தனையோ மாயங்களையும் சூதுகளையும் செஞ்சுதான் பாண்டவர்களை வெற்றி பெற செய்தாரு அப்படின்னு சொல்றாங்க. எத்தனையோ பேரு கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே இந்த போரே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சப்போ கிருஷ்ணர் இந்த போர் நடந்தே ஆகணும்னு நினைச்சாரு. அது மாதிரியே கௌரவர்கள் சைட்லயும் இந்த போரை தவிர்க்க முடியாததாக மாத்தி காட்டியவர் சகுனி. இப்ப நடந்துட்டு இருக்கிறது கலியுகம். இதுக்கு முன்னாடி நடந்தது துவாபர யுகம். இந்த கலியுகத்துல மக்கள் உணர்வுகள் சார்ந்த உணர்ச்சிகளை இழப்பார்கள் என்று கூறப்படுது. சரி, இந்த மகாபாரத போருக்கான விதை எங்கிருந்து வந்ததுன்னு பார்ப்போம். காந்தார நாடு, அதாவது இப்ப இருக்கிற ஆப்கானிஸ்தான், இந்த நாட்டோட மன்னன் சுபலன், இவரோட மகள் தான் Duryodhana ஓட தாய் gandhari. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சுபலனுக்கு 99 மகன்கள், ஒரு மகள், அவங்க தான் gandhari. அதுல சகுனி தான் கடைசி மகன். gandhari க்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால அவங்களுக்கு திருமணமாகி வரப்போகும் கணவனுக்கு ஆயுள் குறைவா இருக்கும் அப்படின்னு ஜோதிடர் சொல்லிடுறாரு. அதனால gandhari ய ஒரு ஆட்டுக்கு திருமணம் செஞ்சு வச்சு அந்த ஆட்டை பலி கொடுக்குறாங்க. இதன்படி பார்த்தா gandhari ஒரு விதவை. இந்த உண்மையை மறைச்சு சுபலன் திருதராஷ்டிரருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடறாரு gandhari ய. கண் தெரியாதவருக்கு அக்காவை திருமணம் செஞ்சு கொடுக்கறதா அப்படின்னு சகுனி கோபமா இருந்தாரு. ஆனா பிதாமகன் பீஷ்மரோ சுபலன் தன்னை ஏமாத்திட்டாரு, ஒரு விதவைய திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு கடும் கோபத்தில் இருந்தாரு. ஒரு விதவைய மருமகளா கொண்டு வந்துட்டோமே அப்படின்னு ஊர் சிரிக்குமே அப்படின்னு ரொம்ப அவமானப்பட்டு சுபலன் மற்றும் அவங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர்த்தையும் சிறையில் அடைக்கிறாரு. சுபலன் மற்றும் அவரோட பிள்ளைகள் 99 பேர், மொத்தம் 100 பேர் சிறையில் இருக்காங்க. ஒரு குடும்பத்தையே கொல்றது அதர்மம் அப்படின்னு நினைச்ச பீஷ்மர் அவங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு அரிசி மட்டும் உணவா கொடுக்கிறாரு. நாள் ஆக ஆக நிலைமை ரொம்ப மோசமாயிருது. சகுனியோட சகோதரர்களுக்குள்ளேயே உணவுக்காக சண்டை வர ஆரம்பிச்சிருது. அதனால சுபலன் ஒரு யோசனை சொல்றாரு. அது என்னன்னா, இந்த அநியாயத்தை செஞ்ச பீஷ்மரை பழி வாங்குறதுக்கு நம்மள யார் புத்திசாலியோ அவங்க மட்டும் இந்த உணவை சாப்பிட்டு உயிர் வாழட்டும், நாமெல்லாம் மாண்டு போனாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்றாரு. தங்களோட தந்தையோட இந்த யோசனைக்கு எல்லாரும் கட்டுப்பட்டாங்க. கடைசி பிள்ளையான வயதிலேயே இளையவரான சகுனி இதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. மத்தவங்க அனைவரும் சகுனி முன்னாடியே சாப்பிடாம ஒவ்வொருத்தரா இறந்துட்டாங்க. சகுனியோட தந்தை சுபலன் இறக்கும் போது சகுனியோட இரு கால்கள்ல ஒரு காலோட கணுக்காலை உடைச்சிடுறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு சுபலன் சகுனி கிட்ட சொல்றாரு. இனி நீ நடக்கும் போதெல்லாம் நொண்டுவாய், நீ ஒவ்வொரு முறை நொண்டும் போதும் கௌரவர்கள் உனக்கு செய்த அநீதியை நினைவில் கொள், அவர்களை மன்னிக்காதே அப்படிங்கிறாரு. சகுனிக்கு தாய விளையாட்டுல ரொம்ப ஆசை இருக்குங்கிறது சுபலனுக்கு தெரியும். அதனால சுபலன் தான் இறக்கும் தருவாயில தன் மகன் சகுனியிடம், நான் இறந்த பிறகு என் கை விரல் எலும்புகளை எடுத்து தாயக்கட்டையை உண்டாக்கு, அதில் என் ஆத்திரம் முழுதும் நிறைந்திருக்கும். நீ எப்படி தாயக்கட்டையை போட்டாலும் நீ விரும்பியபடியே எண்ணிக்கை விழும், நீயே எப்போதும் வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. சகுனியும் அவரோட தந்தை சொன்ன மாதிரியே அவரோட தந்தையோட விரல்களை எடுத்து தாயக்கட்டை செஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சகுனி மாய பிம்பங்கள் உண்டாக்குவதிலையும் வல்லவர் அப்படின்னு கூறப்படுது. சுபலன் சிறையில இறக்கிறதுக்கு முன்னாடி சகுனியை மட்டும் gandhari யுடன் வைத்துக் கொள்ளுங்கள், அவன் உங்களுக்கு உதவியாக இருப்பான் அப்படின்னு கௌரவர்கள் கிட்ட சொல்லியிருந்தாரு. அதனால சிறையிலிருந்து வெளியே வந்த உடனேயே சகுனி கௌரவர்கள் கூடயே இருந்தாரு. ஆனா சகுனிக்கு பீஷ்மரை பார்க்கும் போதெல்லாம் தன்னோட குடும்பம் தான் கண்ணு முன்னாடியே அழிஞ்சதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. கௌரவர்களோட மிகவும் நம்பிக்கை மிக்க தாய்மாமனா சகுனி மாறுறாரு. அது எந்த அளவுக்குன்னா சகுனி என்ன சொன்னாலும் Duryodhana கேட்கிற அளவுக்கு மாறிட்டாரு. அதை பயன்படுத்தி சகுனி Duryodhana கிட்ட சொல்லி பாண்டவர்களை சூது விளையாட வர சொல்றாரு. அந்த தாய விளையாட்டுல சகுனி என்ன எண்ணிக்கை நினைக்கிறாரோ அதே விழுகுது. அதனால pandavarkal தங்களோட சொத்தையெல்லாம் இழந்து கடைசியில் அவங்களோட மனைவி Draupadi யையும் வச்சு விளையாண்டு அவங்களையும் இழந்துடுறாங்க. இதனால pandavarkal அவமானத்துக்கு ஆளாகிறாங்க. அந்த அரங்களை வச்சு சகுனியோட சதியால Draupadi மானபங்கத்திற்கு ஆளாகிறாங்க. இது மூலியமா சகுனி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டையை தூண்டுறாரு. இது அனைத்தையும் அறிந்த கிருஷ்ணர் வழக்கம் போல மர்ம புன்னகை பூத்தாரு. ஏன்னா இந்த மகாபாரத போருக்காக கிருஷ்ணருக்கு சகுனி ஒரு விதத்துல மறைமுகமா உதவிதான் செஞ்சிருக்காரு. அதனாலதான் Duryodhana பலராமருக்கு அளித்த மாய கண்ணாடியில ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது அவங்கவுங்களுக்கு பிரியமானவர்கள் காட்சி தந்தது மாதிரி கிருஷ்ணருக்கு அந்த மாய கண்ணாடியில சகுனி தான் தெரிஞ்சாரு. ஆக இந்த சூதாட்டத்தினால மகாபாரத போர் மூண்டது, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கடைசியில மகாபாரத போர்ல பீஷ்மர் அர்ஜுனனோட நூத்துக்கணக்கான அம்புகளால துளைக்கப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தபோது தன்னோட லட்சியமும் தன் தந்தையோட லட்சியமும் நிறைவேறதை நினைச்சு பெருமகிழ்ச்சி அடைஞ்சான் சகுனி. ஆனா போரோட 18வது நாள் சகாதேவன் சூதாட்டத்துல சகுனி பண்ண சூழ்ச்சிக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக சகுனிய சகாதேவன் கொன்றாரு. சகுனிய கோலான்னு சொல்லுவாங்க. ஆனா தன்னோட குடும்பத்தை கூண்டோடு அடிச்ச எதிரிகளை பழிக்கு பழி வாங்க சகுனிக்கு இதுதான் சரின்னு தோணுச்சு. kerala ல பவித்தீஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல மலநாட மலதேவ அப்படின்னு ஒரு கோயிலே சகுனிக்கு இருக்கு. இங்கதான் சிவனை நோக்கி தவம் செஞ்சு சகுனி மோட்சத்தை அடைஞ்சாருன்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல ஒரு பெரிய கிரானைட் கல் இருக்கு. இது சகுனி தவம் செய்யறதுக்காக பயன்படுத்தின இருக்கைன்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல மற்ற கோயில்கள் மாதிரி பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்றதில்ல. மாறாக கல், பட்டு, இளநீர் போன்றவை தான் பக்தர்கள் காணிக்கையா செலுத்துறாங்க. இந்த கோயிலை கட்டுறதுக்கு சகுனியோட புத்திசாலித்தனமும் அவர் தன்னோட லட்சியத்தை அடையறதுக்காக வச்சிருந்த மனக்கட்டுப்பாடும் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் குறவர்னு சொல்லப்படுற இனம் தான் சகுனிய கடவுளா வழிபடுறாங்க. இவர்கள் சூழ்நிலை தான் சகுனிய பழி வாங்குபவரா மாத்தினது அப்படின்னு நம்புறாங்க. மற்றபடி பெரும்பாலோர் நினைக்கிற மாதிரி அவர் தீயவர் இல்ல அப்படின்னு கருதுறாங்க. மகாபாரத போறப்போ சகுனி கௌரவர்களோட பாண்டவர்களை தேடி இந்த இடத்துக்கு வந்ததாகவும், இங்கதான் Kauravas ஆயுதங்களை பிரித்து எடுத்துக்கொண்டதாகவும், அதனால முதல்ல இந்த இடத்துக்கு பேரு பகுதேஸ்வரம் அப்படின்னு இருந்ததாகவும், பின்னர் பவித்ரேஸ்வரம் அப்படின்னு மாறினதாகவும் சொல்றாங்க. இந்த கோயிலுக்குள்ள கிரதமூர்த்தி, புவனேஸ்வரி தேவி மற்றும் நாகராஜ சன்னதிகளும் இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கோயில்ல இருந்து கொஞ்ச தூரத்துல தான் பொருவழி பெருவிருத்தி மலநாட கோயில் அப்படின்னு Duryodhanaனுக்கான கோயிலும் இருக்கு. என்றோ நடக்கும் சிறு அலட்சிய செயல் கூட பெரிய விரோதியை உருவாக்கிவிடும் அப்படிங்கிறதுக்கு இந்த சகுனியோட கதை ஒரு உதாரணம். எனவே எவரையும் அலட்சியம் செய்யாமல் இருக்கணுங்கிறது தான் இந்த கதையோட மற்றொரு பரிமாணம். அவ்வளவுதான் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. மறுபடியும் இன்னொரு மிஸ்ட்ரியோட அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். பாய்.